Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. என்னங்க, கூலி படம் எல்சியூவில் வரப்போகுதா? இந்த ஒரு கான்செப்ட் தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிச்சுன்னு இருக்கு. எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த கூலி படத்தோட கிளிப்ஸ் வீடியோ வச்சு தான் இப்போ எல்லாமே இந்த விஷயம் பேசினிருக்காங்க. அதுலையும் குறிப்பாக ரஜினி சார் கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பச்சர்ஸ் நைஃப் இருக்கிறத வச்சு தான் இப்போ எல்லாருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் விக்ரம் படத்தில் வரக்கூடிய சூர்யாவுடைய கேரக்டர் ரோலக்ஸ் கேரக்டர்லையும் இதே நைஃப் தான் இருக்கும். ஸோ ரெண்டு பிக்சர்ஸையும் கம்பேர் பண்ணி ஒருவேளை தேவா தான் ரோலக்ஸோட அப்பாவா இருந்தா அப்படின்ற மாதிரி கொஸ்டின், what if அப்படின்ற மாதிரிலாம் போட்டு நிறையா விஷயங்கள் ஓடின்னு இருக்கு. இது நம்மளால பார்க்க முடியுது. இதுல குறிப்பா சொல்லனாக்கா அதே வீடியோல வரக்கூடிய ஒரு சில விஷயங்களும் நம்மளால பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த போஸ்டர் நீங்க பாக்குறீங்க, இந்த இந்த ஸ்னாப்ஷாட் பாக்குறீங்க. இதுல அந்த மார்க்கெட் இருப்பாரு மார்க் பண்ணிருக்க நபர் அவர் கைதி படத்துல தில்லியை வந்து சேஸ் பண்ணின்னு வருவார். ஸோ அவர் அதே சேம் செயினும் போட்டிருக்காரு. அவரோட நெக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அதே சேம் செயின் இருக்கு. அப்ப இது வந்து எப்படி அந்த கேரக்டர் அப்படியே இங்க உள்ள வருது, அந்த டோட்டலா அவரோட லுக் மாறாம திரும்ப இங்க உள்ள வருது, கைதி படத்துல இருக்கக்கூடிய அதே கேரக்டர் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்தது இன்னொன்று கைதி படத்துல இருக்கக்கூடிய இன்னொரு character under cover officer Ajaz Ahmed, அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெஜாய் டீம்ல இருக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு. ஸோ பேக் டிராப்ஸ்ல அவர் தெரிகிறாரு. அடுத்தது அந்த ஹார்பர் கனெக்டட் சீன்ஸ், விக்ரம் படத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹார்பர் கனெக்டட் சீன்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. அடுத்தது குறிப்பா விக்ரம் படத்துல இருக்கக்கூடிய ஒரு கேங் மெம்பர், அதாவது சந்தானம் அவருடைய கேங் மெம்பர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அந்த கேங் மெம்பர்ல இருக்கிறவர் ஏன் இங்க இருக்கிறாரு, இதே ஷூட்டிங் ஸ்பாட்ல அவருக்கு என்ன வேலை, கிட்டத்தட்ட அதே கெட்டப்ல இருக்கிறவர் ஏன் இங்க திரும்ப வராரு? ஸோ எல்லாருமே அதே கெட்டப்ல இருக்கிறாங்க. அதுதான் இப்போ இங்க வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் இவங்க அதே கெட்டப்ல வராங்க, ஒரு வேலை இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இல்ல அந்த கேரக்டர்ஸை இந்த படத்துலயும் அவர் யூஸ் பண்றாரா, இதுலயும் அவர் அடியாளா வராரு, இதுலயும் அவர் ரவுடியா வராரு, அதனால அதே மாதிரி கெட்டப்ல இருக்கிறாங்கன்றதுனால அப்படி காட்டுறாரா, இல்ல அந்த கேரக்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி ஒரு எல்சிஓ மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க நினைக்கிறாரா, ஒரு சின்ன கனெக்ஷன் மாதிரி அதை கொண்டு வர ட்ரை பண்றாரா லோகேஷ்? இது எல்லாத்துக்குமே விடை படம் ரிலீஸ் ஆனாதான் தெரியும். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதெல்லாம் ஜஸ்ட் அனுமானங்கள் தானா, எல்லாமே அவங்களோட ஒப்பீனியன் தானா, இல்ல ரோலக்ஸுக்கும் தேவாக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களான்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.